ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் சைடெல்லாம் பூவரச இலையில தான் கொழுக்கட்டை ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு கடலைப்பருப்பு பூரணம் தான் வைப்போம். ஒரு கப் கடலைப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறமா ஒரு அகலமான பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு அரை ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு பச்சரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருந்ததுன்னா நம்ம கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கடலைப்பருப்பை மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு நல்லா நசுக்கிக்கோங்க. அது கூடவே வந்து ஏலக்காயும் சர்க்கரை பாகு கரைசலையும் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி பூரணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பூவரச இலை வச்சுருக்கோம்ல, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பச்சரிசி மாவு குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி அதில் வச்சுட்டு அந்த அதுக்கு மாவு மேலே ஒரு இலையை வச்சு மேஷர் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா மெலிசாக ரெடி ஆயிரும். அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச கடலைப்பருப்பு பூரணத்தை வச்சு மூடி வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் ஒன்று மேலே ஒன்று வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான பூரண கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிரும். நம்ம இந்த இலையில பண்ணி சாப்பிட்றதுனால நம்ம உடம்பும் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் வருஷத்தில் ஒரு டைம் வந்து செய்வீங்க, அது இந்த இலையில செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.